அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருதேவா வாசியோக குழுவிலிருந்து குரு விஜயலட்சுமி பேசுகிறேன். குருவே சரணம், குருவே சரணம். இப்போ ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருது. அப்போ பிறந்த நாள் வரும்பொழுது நம்ம வாழ்த்துக்கள் சொல்ல ஆசைப்படுவோம். அது மட்டுமல்ல, பரிசு கொடுக்கவும் ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்படும் பொழுது அவங்க கிட்ட எல்லாமே நம்ம யோசிப்போம், அவங்க கிட்ட எல்லாமே இருக்கே, என்ன பரிசு கொடுப்பது என்று நம்ம நினைப்போம். அப்படி நினைக்கும் பொழுது அவரை பத்தி நம்ம நினைப்போம். அவரை பத்தி நம்ம நினைக்கும் பொழுது அவங்க நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இந்த நிம்மதியை கிடைப்பதற்கு எங்க குழுல ஒரு பெரிய அரிய வாய்ப்பு வந்துள்ளது. அதாவது 14 நாட்கள் இலவச தீட்சை வழங்க உள்ளார் எங்கள் குருதேவா. அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி வருகின்ற புதன்கிழமை மாலை 6 மணிக்கு ஆன்லைன் மூலியமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து இலவச தீட்சை வழங்க உள்ளார். அது மட்டுமன்றி எங்கள் குழுவுல ஒரு நாளைக்கு 3 கூட்டு தியானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த 3 கூட்டு தியானத்திலும் இலவசமாக கலந்து கொண்டு தீட்சை வழங்க உள்ளார். நம்பிக்கையோடு வாருங்கள், நிம்மதியை அடையுங்கள். நன்றி. ஆத்ம வணக்கம்.